ஐம்பது ரூபாயில ஸ்டார்டிங் ரேட்டு நைன்ட்டி ருபீஸு. இதில் வந்து ஜிப்பு, இலாஸ்டிக்கு, டைட்டானிக்கு, காலர் மாடல் நான் மூணு மாடலுமே வந்துடும். அதில் அது வந்து நைன்ட்டி ருபீஸு. பியூர் காட்டன், colour வந்து ஃபுல் கேரண்டி. அதில் வந்து piping, zip, elastic all model வந்துடும். அந்த ஒன் நூற்றி முப்பதுல நெக்ஸ்ட் ரேட்டு நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது. கலர் வந்து ஃபுல் கேரண்டி. இப்போ வந்து யூனிவர்சல் லேபிள் ஃபுல்லாக வரும். ஒன் ப்ராடக்டாக ஃபுல்லாக அதில் கலர் நிறையா வருது. அப்புறம் அதில் வந்து பட்டிக் மாடலு, இந்த மாலினி மாடலு, இந்த கவுண்ட் மாடல், குதிரி டிசிஎம்மில் வந்து.
வணக்கம், நம்ம கடை பேர் வந்து sri j g nighties. இந்த சேனலில் நாங்கள் mg tv ஏற்கனவே வீடியோ போட்டிருக்கோம். எங்களுக்கு நல்லா ரெஸ்பான்ஸ் பண்ணாங்க, கஸ்டமரும் நிறைய பேர் இருந்தாங்க. Address இன்னும் நிறைய பேருக்கு டவுட்டாகவே இருக்குது, எங்கே உங்கள் கடை இருக்குது. சில பேர் வந்து மாறி போயிடுறாங்க, வேற கடைக்கு போயிடுறாங்க. அதுக்கப்புறம் ஃபோன் பண்ணி எங்கள்ட்ட சொல்கிறாங்க, ஜி நீங்கள் வீடியோவில் காமிக்கிற ஒரு ஐட்டமாக இருக்குது சொல்லு, நேரில் வந்த ஒரு ஐட்டம். அது வந்து நீங்கள் கடை மாறி போகிறீங்க. எங்கள் கடை எங்கே இருக்குன்னா கரெக்டாக SINGARATHOPE நீங்கள் இறங்குனீங்கன்னு வைங்களேன், பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மைக்கேல் ஐஸ்கிரீம் கடைன்னு தெரியும் உங்களுக்கு. நேராக வந்தீங்கன்னா கிப்ஸ் கைலி ஷோரூம் வரும். அதுக்கு எய்தாப்புல நேஷனல் வாட்ச் கடை இருக்கும். அதுக்கு எய்த சந்தில் sri j g nightiesன்னு எங்கள் போர்டு உங்களுக்கு வெளியே நின்னாலே தெரிஞ்சிடும், பெரிய போர்டாக தான் இருக்கும். அதுக்கு பக்கத்தில் ஜேகே ஃபேஷன் லைட்னிங் போர்டு எரியும். அதுக்கு எய்த கடை sri j g nighties.
அண்ணா இப்போ கலெக்ஷன்ஸ்லாம் பார்க்கலாமாண்ணா?
ஆ பார்க்கலாமா சார்?
ஆ ஃபர்ஸ்ட் என்னண்ணா?
ஃபர்ஸ்ட்டு அந்த கம்மி ரேட்லன்னு பாருங்கள். அது வந்து நைன்ட்டி ருபீஸு.
நைன்ட்டி ருபீஸு.
ஆ அதில் வந்து ஜிப்பு, இலாஸ்டிக்கு, டைட்டானிக்கு, காலர் மாடல் நான் மூணு மாடலுமே வந்துடும். அதில் அது வந்து நைன்ட்டி ருபீஸு. கம்மி ரேட். அதை வந்து நூறுரூவா.
இது நூறுரூவா மட்டும்தான்.
ஆமாம், நூறுரூவா மட்டும்தான். பியூர் காட்டனு, அந்த டல் காட்டன் பரவ சொல்கிறாரு.
ஆ
இந்த பாருங்கள், இது வந்து பியூர் காட்டன், கலர் வந்து ஃபுல் கேரண்டி. அதில் வந்து piping, zip, elastic all model வந்துடும். அந்த ஒன் நூற்றி முப்பதுல நெக்ஸ்ட் ரேட்டு நூற்றி முப்பது, நூற்றி நாற்பது. காலரு வந்து ராஜ்வாடி பிரிண்ட்டுன்னு சொல்கிறாரு. கலர் வந்து ஃபுல் கேரண்டி வரும். அந்த ரேட் வந்து நூற்றி நாற்பது, நூற்றி நாற்பத்தி அஞ்சு. அதில் வந்து இலாஸ்டிக்கில் வந்து கலரு இலாஸ்டிக்கு, அதில் வந்து ஜிப்பு, ராஜ்வாடி பிரிண்ட். இந்த வருஷம் அதுதான் நல்லா சேல்ஸ் இப்போ வந்து நல்லா மூவிங் இருக்குது.
நம்மகிட்ட ஃபுல்லாக ஹோல்சேலாக தானா?
ஃபுல்லாக ஹோல்சேல் தானே. நம்ம வந்து மேக்ஸிமம் பத்து பீஸ் எடுக்கலாம். பத்து பீஸ்ல எக்ஸ்ட்ரா நம்ம வந்து ஆன்லைன் வந்து கொரியர் வந்து வேலை இல்லை. நம்ம கடையில் வந்து பார்த்து தான் எடுக்கணும், நேராக வந்து தான் எடுக்கணும்.
நேராக வந்து தான் எடுக்கணும்.
அந்த வந்து கரஸ் காட்டன்.
மினிமம் பத்து பீஸ்லேருந்து எடுக்கலாம்.
ஆமாம் ஆமாம், பத்து.
இது எவ்வளோண்ணா ரேட்டு?
அது வந்து நூற்றி இருபது ரூபா.
நூற்றி இருபது ரூபா.
ஆமாம், அதில் வந்து கலர் எல்லாம் நிறையா வரும். பைப்பிங் வரும், ஜிப்பு வரும், இலாஸ்டிக் வரும்.
எல்லா விதமான மாடல்ஸும் இருக்குது நம்மகிட்ட.
ஆமாம் ஆமாம், ஆல் மாடல் இருக்கு.
ஓகேண்ணா.
அது வந்து யூனிவர்சல் டிசிஎம் சார் இருக்குது. டிசிஎம் வந்து டிசிஎம்ல வந்து வர்லி பிரிண்ட்டு.
ஆ
அது வந்து நூற்றி எழுபது, நூற்றி அறுபத்தி அஞ்சு இந்த மாதிரி ரேஞ்ச் வரும். அதில் வந்து கலர் எல்லாம் நிறையா வரும். இந்த மாதிரி கலர் இல்லை, ஆல் கலர் இருக்குது.
எல்லா கலரும் இருக்குண்ணா.
Zip, pipe, Titanic, collar nighty, elastic ஃபுல்லாகவே கிடைக்கும். கல் ஆமாம் சார்.
இதென்னா நூற்றி அறுபத்தஞ்சிலேருந்து ஸ்டார்ட்டா?
Sir colour full guarantee, personal item D C M.
பாருங்க, ராஜ்வாடி பிரிண்டில் ஹெவி ராஜ்வாடி யூனிவர்சல் லெவல் வந்து நம்ம யூனிவர்சல் லேபிள் தான் ஃபுல்லாக சேல்ஸு, வேறு எங்கேயுமே கிடைக்காது. யூனிவர்சல் nighty ஃபுல்லாக லெவல் சேல்ஸு. அதில் வந்து ஜிப்பு.
அதிலே ஜிப் மாடலு.
ஆமாம் ஆமாம், அதில் ஜிப்பு. அதுலேயே வந்து ஜிப்பு, அதுலேயே வந்து டைட்டானிக்கு. அடுத்து வந்து பாருங்கள், அடுத்து வந்து காலர் nighty, இல்லை காலரு. அப்புறம் அந்த வந்து சைடு பாக்கெட் அம்ரேலா மாடலு.
இதெல்லாம் என்ன ரேஞ்சில் வருதுண்ணா?
அது வந்து இரநூத்தி பத்து. கலர் வந்து ஃபுல் கேரண்டி. இப்போ வந்து யூனிவர்சல் லேபிள் ஃபுல்லாக வரும். ஒன் ப்ராடக்டாக ஃபுல்லாக அதில் கலர் நிறையா வருது. அப்புறம் அதில் வந்து பட்டிக் மாடலு, இந்த மாலினி மாடலு. அப்புறம் அதில் டிசிஎம்மில் பாருங்கள், கரலில் குஜ்ரி டிசிஎம்மு. அது வந்து ரேட் வந்து நூற்றி எழுபது.
நூற்றி எழுபது.
ஆமாம், எக்ஸ்எல் நூற்றி எழுபது, டபுள் எக்ஸ்எல் வந்து அதை விட ஒரு ரேட்டு. இந்த மாதிரி இந்த மாதிரி பாருங்கள்.
இப்போ கலரு கண்ணை பறிக்குது.
ம் அதுலேயே வந்து கலர் நிறையா வரும். இது வந்து அதில் ஆல் ரேஞ்ச் வந்து டூ டூ டுவெண்ட்டி டூ டுவெண்ட்டிக்கு மேலே two twenty to two fifty வரைக்கும். இந்த மாதிரி nighty, இது கவுன் மாடலு, கீழே வந்து ஃபுல்லாக ஃப்ராக் மாடலு. இந்த மாதிரி எம்ப்ராய்டின்னு
Full embroidery.
full embroidery two thirty two forty இந்த மாதிரி ரேஞ்ச் வரும் ஃபுல்லாமே.
Two thirty two forty.
ஆமாம் ஆமாம். இது வந்து டிசிஎம்மில் வந்து கலர் எல்லாம் பாருங்கள், சூப்பர் சூப்பர் கலர் வரும். இதை வந்து Titanic one ninety rupees rate. Universal colour வந்து ஃபுல் கேரண்டி வரும்.
One ninety அண்ணா.
ஆமாம், இதை பாருங்கள், இது வந்து கவுன் மாடல் குஜ்ரி டிசிஎம்மில் வந்து இந்த வருஷம் அந்த மாடல் தான் ஃபுல்லாக நல்லா போகுது. ரேட்டெல்லாம் டூ ஃபிஃப்டி டூ ஃபார்ட்டி. அப்புறம் அந்த சுருக்கு இலாஸ்டிக்கு, சுருக்கு இலாஸ்டிக்கு ரேட்டெல்லாம் வந்து டூ நைன்ட்டி முந்நூறுரூவா இந்த மாதிரி ரேஞ்ச் வரும். ஆனால் கலர் வந்து ஃபுல் கேரண்டி வரும். துணி எல்லாம் பாருங்கள். அதே வந்து டபுள் எக்ஸல்.
ட்ரிபிள் எக்ஸ்எல்லே நம்மகிட்ட இருக்கு.
ஆமாம் இருக்கே, டபுள் எக்ஸல் லாங் டபுள் எக்ஸலில் வந்து ஃபுல்லாக இருக்குது. ஃபுல் ஹேண்டு, அதே வந்து full hand nighty.
Full hand
ஆமாம், மதுரை நைட்டி. இது வந்து full hand X L double X L double X L மூணு சைஸுமே கிடைக்கும் அதில்.
அதில் வந்து ஆமாம், X L, double X L, triple X L.
சூப்பர்ண்ணா.
அதே வந்து அதே வந்து mother nighty feeding feeding nighty வந்து அதை வந்து ஷர்ட் ஜிப்பு, அதை வந்து ஷர்ட் ஜிப்பு, அப்புறம் அதை வந்து நேரா ஜிப்பு, டாப் ஜிப்பு.
ஆ ஓ
அதே வந்து feeding nighty X L, double X L, triple X L மூணு சைஸுமே கிடைக்கும்.
Feeding nighty
feeding nighty அந்த வந்து நேரா ஜிப்பு, அதே வந்து ஷர்ட் ஜிப்பு, ஷர்ட் ஜிப்பு இருக்குது, நேரா ஜிப்பு இருக்குது, ரெண்டுமே இருக்குது.
சைட் ஜிப்பும் இருக்குது, நம்ம ஸ்ட்ரைட் ஜிப்பு இருக்குது.
ஆமாம், அதே வந்து full open nighty, full button option,
Full button
full button, ஃபுல்லாக பட்டன் வரும். ஆப்ஷன் பண்ணுற nighty தான் பனியன் கிளாத் nighty, பனியன் கிளாத் nighty, பனியன் கிளாத் nighty.
பனியன் கிளாத்து. இதெல்லாம் ரேட் என்னென்ன வருது?
அது வந்து நூற்றி முப்பது ரூபா ரேட் வரும்.
நூற்றி முப்பது ரூபாய்க்கே வருது.
ஆமாம், கலர் வந்து ஃபுல் கேரண்டி, குவாலிட்டி எல்லாம் நம்பர் ஒன் குவாலிட்டி.
எக்கச்சக்க கலரு, எக்கச்சக்க டிசைன்ஸில் இருக்குது.
எக்கச்சக்க கலரு. இதெல்லாம் ரேட் கம்மி, நூற்றி ஐம்பது, நூற்றி அறுபது இந்த ரேஞ்சில் ஃபுல்லாக.
ஓ
ஆமாம்
நூற்றம்பது நூற்றறுபது தான் எல்லாம்.
ஆமாம் ஆமாம்
எம்ப்ராய்டரி
ஆமாம், two twenty rate, embroidery nighty.
Two twenty.
ஆமாம், பாக்ஸ் எம்ப்ராய்டரி வரும். கலர் வந்து ஃபுல் கேரண்டி. கலர் எல்லாம் இந்த மாதிரி இந்த மாதிரி கலர் வரும். சூப்பர். இந்த மாதிரி கலர் பாருங்கள், கலர் எல்லாம் ஃபுல் கேரண்டி. அதை வந்து தலைவாணி ஒரே ஆ அதை வந்து கம்மி ரேட்டில் தலைவாணி ஒரே.
தலைவாணி வர தலைவாணி எனக்குள்ள ஸ்டார்ட்டு இரநூறு.
அது வந்து இரநூறு, ஆ இரநூறு ஸ்டார்டிங் ரேட்டு. அப்புறம் அதை வந்து கூட ரேட்டில் பிக் சைஸு,
இது பிக் சைஸு,
பிக் சைஸு எல்லாம் வந்து கலர் பாருங்கள், கலர் எல்லாம் பாருங்கள்,
நிறையா டிசைனில் இருக்குது.
நிறையா டிசைன், நிறையா கலர் உங்களுக்கு விழுகுது. அது வந்து பெட்ஷீட்டு.
பெட்ஷீட் இருக்குது நம்மகிட்ட.
ஆமாம், பெட்ஷீட்டு ஃபோட்டோ. அது வந்து பெட்ஷீட்டு ரெண்டு தலைவாணி வரும். அப்புறம் வந்து big size,
ஆ
big size.
Big size bedsheet.
ஆமாம், பிக் சைஸ் பெட்ஷீட்டு. இது வந்து டபுள் ஆக்கலாம் வரும். இதோட அதோட டபுள் வந்து லாக்கலாம் வரும் பாருங்க.
ஓ சூப்பர்ண்ணா.
சூப்பர். ரேட் வந்து டூ ஃபிஃப்டி.
Two fifty.
ஆமாம், அப்புறம் வந்து இலாஸ்டிக் வச்சு பெட்ஷீட்டு ரெண்டு வந்து தலைவாணி வரும். அப்புறம் அது வந்து அதெல்லாம் பிக் சைஸ் தான். அதே எல்லாம் பிக் சைஸ்.
அதான் ஹெவி மெட்டீரியல், ஹெவியாக இருக்குது.
ஆ ஹெவியாக இருக்கு, ஆனால் இலாஸ்டிக் ஃபுல்லாக.
ஓ எலாஸ்டிக்கில்
ஆமாம், இலாஸ்டிக்கு ஃபுல்லாக.
ரெண்டு தலைவாணி வர இந்த பெட்ஷீட்டோட சேர்த்து எவ்வளோண்ணா?
அது வந்து four fifty.
Four fifty.
ஆ four fifty இந்த மாதிரி ரேஞ்சு.
ஓகே, நல்லா ஹெவியாக இருக்குது.
அப்புறம் அதை வந்து அறுபது ரூபா கம்மி ரேட்டு.
பாவாடை அறுபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆனா?
பாவாடை ஸ்டார்டிங் அறுபது ரூபால ஏழு எட்டு பாட்டு எட் இந்த பாவாடை பாருங்க, அறுபது எழுபது.
ஆ
அப்புறம் நம்ம பிராண்டு ஃபுல்லாக பண்ணிகிட்டே இருக்கேன். ஜேஜி ஜேஜி பாவாடை.
ஜேஜி பிராண்ட்லேயே கிடைக்குது.
ஆமாம், கிடக்குது. இந்த பாருங்கள், அதில் எல்லா கலர் பாருங்கள். அதில் அதெல்லாம் கலர் ஃபுல் கேரண்டி. சாயம் போனால் திருப்பி வாங்கிட்டு வரலாம். பாருங்கள்,
இந்த பிராண்ட்லாம் எவ்வளோண்ணா?
அது வந்து நூற்றி முப்பது.
நூற்றி முப்பது.
ஆமாம், ஹோல்சேல் மட்டும் பண்ணுற, ரீட்டெயில் எல்லாம் கிடையாது.
ஒன்லி ஹோல்சேல் மட்டும்.
ஆமாம் ஆமாம். இது பாருங்க, அது எம்ப்ராய்டிங் பாவாடை.
எம்ப்ராய்டரி
ஆமாம்,
எம்ப்ராய்டரி பாவாடைலாம் எவ்வளோண்ணா?
அது நூற்றி அறுபது, நூற்றி முப்பது இந்த மாதிரி ரேஞ்சில் நிறையா வச்சுருக்கோம்.
எல்லா கலர்ஸும் இருக்குது நம்மகிட்ட.
இது பாருங்கள், இந்த மாதிரி கலரு.
ஓகே.
nighty குழந்தைக்கு ஐம்பது ரூபாலே ஸ்டார்டிங் ரேட்டு.
குழந்தைங்களுக்கு ஆ ஐம்பது ரூபாலேருந்து ஸ்டார்ட்டு.
கலர். ஆமாம், குழந்தை nighty இந்த பாருங்க, ஆள் நம்பர் வந்துடும். ஒரு நிமிஷம் பாடு. சிஎம்ல வரலி பிரிண்ட், இலாஸ்டிக்கு, ஜிப்பு, டைட்டானிக்கு.
ஆ
ம் இந்த மாதிரி கலர் வரும் பாருங்க. ஃபுல்லாகவே இந்த மாதிரி ஃபுல்லாக கலரு, வரலி பிரிண்ட்டு. அதை வந்து பட்டிக் மாடலு, பட்டிக்கில் வந்து ஃபுல்லாக ஜிப்பு, இலாஸ்டிக், டைட்டானிக்கு. அதை வந்து டிசிஎம்ல வந்து குஜ்ரி மாடல் மூணு கலரோட வரும்.
வா
ஜிப்பு, டைட்டானிக்கு, இலாஸ்டிக் மூணுமே வந்துடும். அதை வந்து umbrella model, Umbrella model.
umbrella model.
அதில் வந்து நிறைய கலர் இருக்கு. எக்ஸ்எல், டபுள் எக்ஸ்எல் எல்லாமே அம்ரல்லா மாடல்.
இது எல்லாமே அம்ப்ரல்லா மாடல்.
அப்புறம் அதே வந்து காலர் nighty.
Collar nighty
ம் காலரில் வந்து ஆளுமே இருக்கு, ஃபுல்லாகவே இருக்கு காலர். இந்த மாதிரி கலரு யூனிவர்சல் லெவலோட நம்ம பிராண்டு தான் ஜேஜி ஃபுல்லாமே.
நம்ம யூனிவர்சல் லேபிளோட கொடுத்துட்றோம்.
இந்த மாதிரி பட்டிக்கு, இந்த மாதிரி சால் பண்ணுறேன். அதே வந்து துப்பட்டா nighty,
என்ன நைட்டினா?
துப்பட்டா சால் வித்து.
துப்பட்டா. ஆ
ஆமாம், இந்த சால் வரும்.
ஓ, ஷாலோட வந்துடுது.
ஆமாம், சாலோட nighty வரும். அது வந்து dupatta nighty. ம் Nighty with dupatta.
Nighty with dupatta. ஓ, இதெல்லாம் என்ன ரேஞ்சுண்ணா?
அதெல்லாம் வந்து டூ எயிட்டி.
அதுலேயும் நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு.
அதுலேயே நிறைய கலர்ஸ் இருக்கு. அதுலேயே பாருங்க, துப்பட்டா மாதிரி மேட்சிங் வரும். துப்பட்டா தனியாக வேணும், தனியாக இருக்கு.
ஓ, மேட்சிங்கும் வாங்கிக்கலாம், தனியாக வாங்கிக்கலாம்.
ஆ தனியாக வாங்கிக்கலாம், ரெண்டுமே இருக்கு, ஃபுல்லாகவே இருக்கு.
சூப்பர்.
ரேட் எல்லாம் எழுபது ரூபா இந்த மாதிரி இருந்தா பிரிண்டோட கலர் வந்தால் ஃபுல் கேரண்டி.
ஓகே,
அப்புறம் இந்த மாதிரி துப்பட்டா ஃபுல்லாக பிரிண்டோட ஃபுல்லாக பண்ணுறேன்.
இதெல்லாமே துப்பட்டா தனியாக.
ஆமாம், துப்பட்டா தனியாக வந்து தட்டுன்னு வரும்னு.
ஓகே. ஆனால் இப்போ நம்ம அடுத்து பார்க்க போகிறது என்னன்னா, இது எல்லாமே லைனிங் ப்ளவுஸ் தான்.
லைனிங் ப்ளவுஸு, லைனிங் ப்ளவுஸ் எல்லாமே இந்த ஃபுல்லாக லைனிங் வந்து மீட்டர் வந்து இருபது ரூபாயில ஸ்டார்டிங் ரேட் இருக்கு.
மீட்டர் இருபது ரூபாலேருந்து ஸ்டார்ட்டு.
ஆமாம், வேற இருபது ரூபா.
வெறும் இருபது ரூபா.
இந்த பேர் வந்து மைமா வரும் இருபது ரூபால. இல்லை, இருபது ரூபால வந்து மைமா வரும்.
மைமா.
இதுக்கப்புறம் அந்த ரேட் கூடையில் வேணும்னா இந்த வந்து டேரினா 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 வந்து முப்பத்தி முப்பது ரூபா, முப்பத்தி ஒன்று.
இந்த டெரினாலாம் எவ்வளோண்ணா ரேட்டு? ம்.
அது வந்து கரிஷ்மா இருபத்தி அஞ்சு ரூபா மீட்ரு.
கரிஷ்மா.
ஆமாம், கரிஷ்மா. அதை வந்து ஃபுல்லாக லைனிங்கு, லைனிங்கில் வந்து பிட்டு பீஸ் வேணும்னு மேலே வந்து குடானில் ஃபுல்லாக இருக்குது.
ம்.
அப்புறம் வந்து ஜாக்கெட் பிட் பார்த்தானே அதை வந்து பதினெட்டு ரூபா, எண்பது பாயிண்ட்டு, எண்பது பாயிண்ட்டு.
பதினெட்டு ரூபா தான்.
அதில் வந்து ஒரு மீட்டர் ஆளுமே இருக்குது, ஃபுல்லாமே இருக்குது. ஒரு மீட்டர் எண்பது பாயிண்ட் ஃபுல்லாமே இருக்குது. இதுக்கப்புறம் நம்ம வந்து தன்சரி ஃபுல்லாக தன்சரியில் ஃபுல்லாக பண்ணிகிட்டே இருக்கேன். ஆளை வந்து கேரண்டி ஃபுல்லாக கேரண்டியோட துணி தான், இன்னும் கம்ப்ளைண்ட் வராது. பக்காவாக ஒரு மீட்டர் ஒரு மீட்டர் எண்பது எண்பது வரும்.
ஓ.
அது வந்து முப்பது ரூபால ஸ்டார்டிங் ரேட்டு.
இதில் எல்லா விதமான கலர்ஸும் இருக்குது.
தன்சரியில் வந்து பரமேஸ்வரி, தன்சரியில் வந்து பரமேஸ்வரி டிப் டாப்பு இந்த மாதிரி ஃபுல்லாக டிப் எண்பது ஒரு மீட்டர் எல்லாமே வந்துடும்.
இப்போ நம்ம ஒரு பண்டலாகவும் வாங்கிட்டு போகலாம்.
ஆமாம், பண்டல் தான் வாங்கணும்.
ஆ.
அதில் இருபத்தி அஞ்சு மேக்ஸிமம் பீஸ் இல்லை ஐம்பது பீஸ் வரும்.
ஓகே.
ஃபுல்லாக தன்சரியில் பண்ணுறேன். தன்சரியில் வந்து ஃபுல்லாகவே தன்சரி ஐட்டம் தான், ஃபுல்லாக கம்பெனியோட ஐட்டம் தான் வச்சுருக்கேன். அது பாருங்க, ஃபுல்லாக தன்சரியில் பண்ணுறேன். ஃபுல்லாக தன்சரி ஐட்டம் ஃபுல்லாகவே பண்ணுறேன். தன்சரியில் வந்து பதினெட்டுல நூறு வரைக்கும் வச்சுருக்கேன். ஃபுல்லாக நூறுரூவா வரைக்கும் வச்சுருக்கேன்.
பதினெட்டு ரூபாலேருந்து நூறுரூவா வரைக்கும் இருக்குது நம்மகிட்ட.
ஆ
மக்களே, எல்லா விதமான ரேஞ்சிலையும் வச்சுருக்காங்க.
ஆமாம், எல்லா இதுலுமே. ஆமாம்,
இங்கே வந்து ஒன்லி ஹோல்சேல் மட்டும்தான் வந்து பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. நீங்கள் வந்து நேரில் வந்து நம்ம பார்த்து வாங்கிக்கலாம்.
இதை வந்து அதை வந்து புல்வயல் புல்வயல் வந்து எம்ஜி பேர் வரும்.
ம். எம்ஜி
ஆ அதெல்லாம் நிறையா வரும். இல்லை இல்லை பாருங்கள், ஃபுல்லாக இதாக இருக்குது.
எல்லாமே எம்ஜி தான்.
ஆ அப்புறம் நம்ம பிராண்டு வந்து ஃபுல்லாகவே அது ஜம் ஜம்னு பேர் வரும். நம்ம பிராண்ட் ஓன் பிராண்ட் தான்.
ஜம் ஜம்
ஆ ஃபுல்லாகவே நம்ம ஓன் பிராண்ட் தான் ஜம் ஜம். மேக்ஸிமம் இருபத்தி அஞ்சு பீஸ் வரும்.
ஜம் ஜம் பிராண்டு.
எண்பது ஒரு மீட்டர் ரெண்டுமே இருக்குது.
ஒரு மீட்டர் எண்பது ரூபா.
ஒரு மீட்டர் வந்து ஐம்பது ரூபா இல்லை அறுபத்தி எட்டு ரூபா எழுபது ரூபா இந்த மாதிரி ரேஞ்சு வரும்.
ஓ.
அறுபது ரூபா, ஐம்பது ரூபா, ஐம்பத்தி அஞ்சு ரூபா நிறைய ரேஞ்சில் இருக்கு.
ஓகே.
ஆனால் அது நம்ம வந்து ஆன் ப்ரொடியூஸ் ஃபுல்லாக அப்படி இருக்கும்.
நம்ம என்ன ரேஞ்சில் கேட்குறோமோ அது அப்படியே இருக்கும்.
ஆனால் கட்டு தான் வாங்கணும், தனியாக எல்லாம் தரணும்.
ம். ஒரு கட்டாக தான் வாங்கணும், தனியாக கிடையாது.
ஆமாம், ம்
மக்களே, நீங்கள் வந்து இங்கே வந்து ஹோல்சேல் மட்டும்தான் பர்ச்சேஸ் பண்ண முடியும்.
ஹோல்சேல் மட்டும்தான் பண்ணுறேன்.
நீங்கள் நேரில் வந்து நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். நம்ம கடை எக்ஸாக்டாக எங்கே லொக்கேஷன் இருக்குது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, சிங்காரத்தோப்புலேருந்து அப்படியே நேராக வந்தீங்கன்னா கிப்ஸ் லுங்கிஸை தாண்டி வந்து பார்த்தீங்கன்னா நேஷனல் டைம் கோக்கு ஆப்போசிட்லேயே வந்து இருக்கிற சந்தில் இருக்க காம்ப்ளெக்ஸ்லேயே இருக்குது. எல்லா விதமான கலெக்ஷன்ஸும் பண்ணுறாங்க. அடுத்து இது என்னண்ணா?
அது வந்து பிரிண்ட் ப்ளவுஸு. நீங்கள் நம்ம லைனிங் டெய்லரிங் கடையெல்லாம் கத்துறாலாம் ஃபுல்லாக அதை வாங்குறாரு.
ஆ. இது எல்லாமே பிரிண்டடு.
லைனிங் ப்ளவுஸு எல்லாமே ஃபுல்லாமே நீங்கள் வாங்கிக்கலாம் கம்மி ரேட்டில். அது வந்து கேமரா பிரிண்டோட பிரிண்டில் வந்து நிறையா ரேஞ்ச் பார்த்தா நிறையா இருக்குது. இந்த மாதிரி ஃபுல்லாக போய் இதை மாதிரி ஃபுல்லாக இந்த இந்த வந்து ஜக்கார்ட் ஐட்டம்.
பிரிண்டில் எக்கச்சக்கமாக வச்சுருக்குறாங்க. ஓ, ஃபேப்ரிக்கும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபேப்ரிக்லையும் வச்சுருக்காங்க.
ஆ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் ஃபுல்லாக வச்சுருக்காரு ஜக்கார்ட் ஐட்டமு.
இது வந்து ஜக்கார்ட் ஐட்டம்,
இந்த மாதிரி ஃபுல்லாக இந்த மாதிரி பிரிண்டில் பாருங்கள், லைட் கலரு, இந்த மாதிரி லைட் கலரு ஃபுல்லாகவே பிரிண்ட் இருக்குது.
லைட் பிரிண்டட் கலரும் இருக்குது.
ஜார்ஜ்மெண்ட்டு ஆ லைட் கலரு, இந்த மாதிரி டேரக்ட் பிரிண்ட்டு
ஓ, இந்த மாதிரியான பிரிண்டடும் இருக்கு.
இந்த மாதிரி டைரக்ட் பிரிண்ட்டு கலர் எல்லாம் இந்த மாதிரி கலர் வரும் பாருங்க. ஒரு மீட்டர் தான் வரும் மேக்ஸிமம். அதில் எண்பது பாயிண்ட் எல்லாம் கிடையாது.
ம் ஓகே.
அதை வந்து பிஐ ஃபுல் வயல் ஃபுல்லாக வந்து பிஐ எண்பது ஒரு மீட்டர் ரெண்டுமே இருக்கு.
ஆ
ஆ அதை வந்து மார்க்கெட்டில் ஃபுல்லாமே ரெகுலர் போகிற ஐட்டம் தான்.
இது என்ன ரேஞ்ச்னா?
அது ரேஞ்ச் வந்து அறுபது எழுபது இந்த மாதிரி ரேஞ்ச் தனியாக தனியாக நிறையா வரும் ரேஞ்சு.
ஓகே.
அப்புறம் அதை வந்து டிஷ்யூவில் பார்த்தேன், டிஷ்யூவில் பிட்டோட இருக்க ஒரு metre tissue fabrics ம் பீஸில் இருக்கு.
ஓ tissue fabric மக்களே, டிஷ்யூ ஃபேப்ரிக்லேயும் வச்சுருக்காங்க.
ஆமாம்,
சூப்பரான கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க.
இப்போ அதில் வந்து பீஸில் வேணும், பீஸில் இருக்குது ஃபுல்லு.
ஓ, இது பீஸாகவும் இருக்குது.
ஆ பதினாலு மீட்ரு இந்த மாதிரி ரேஞ்சு ஃபுல்லாக வரும். அப்புறம் அந்த சில்லு காட்டனில் அது ரேட்டு அது முப்பத்தி ரெண்டு ரூபா ரேட்டு ஒரு மீட்ரு.
சில்க் காட்டனு,
அதுலேயே வந்து நிறைய ஹெவி ரேஞ்சிலே இருக்குது.
சில்க் காட்டனில் இருக்குது.
ஆ அதுலேயே வந்து ஹெவி ரேஞ்சு இந்த மாதிரி கூட ரேட்டில் ஃபுல்லாகவே இருக்குது. ஃபுல்லாகவே பண்ணுறேன்.
ஆ இது என்னண்ணா?
நூறுரூவாக்கு மேலே ரேட்டு ஃபுல்லாக
இது கொஞ்சம் நல்ல குவாலிட்டியான
குவாலிட்டியாக இருக்கும். இல்லை சில்லுக்கு கலர் இந்த மாதிரி கலர் வரும். அப்புறம் வந்து பார்ட்ரு வச்சு பார்ட்ரு வேணும் பாருங்கள். ஃபுல்லாக பார்ட்ரு பார்ட்ரு வச்சு ஃபுல்லாக கலர் வந்து ஃபுல் கேரண்டி.
இதெல்லாம் பார்ட்ரு.
சாயம் போனால் திருப்பி வாங்கிட்டு வரலாம்.
சாயமானா திருப்பியே கொண்டு வந்துடலாம்.
ஆ இதை வந்து அக்கோபா மாடலு, இது ஃபுல்லாக அக்கோபா மாடலு. இந்த மாதிரி மாடல் வரும். இந்த மாதிரி கலர் பன்னெண்டு பீஸ் வரும். அப்புறம் இதை வந்து பார்ட்ரு வச்சு சில்லுக்குலேயே வந்து இந்த மாதிரி பார்ட்ரு ஃபுல்லாமே இந்த மாதிரி பார்ட்ரு வரும்.
ஓ
இது மாதிரி நிறையா வச்சுருக்கோம். பரிண்டில் பல்லாண்டில் ஃபுல்லாமே இருக்கு.
ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா இந்த கலெக்ஷன்ஸ் தான்.
பன்னெண்டில் உங்களுக்கு என்ன கலர் வேணும் எப்போவுமே எத்தனை பீஸ் வேணும் கிடைக்கும். இந்த டெய்லரிங் கட்டுற லைனிங்கு ஃபுல்லாமே எல்லாமே இருக்கு. லைனிங் வந்து கம்மி ரேட்டில் ஃபுல்லாகவே இருக்குது. இருபது ரூபா மீட்டர், இருபத்தஞ்சு ரூபா நிறைய ரேஞ்சில் வச்சுருக்கோம். வந்து பாருங்கள். பக்கத்தில் வந்து நூல் கடை இருக்கா, ராஜா நூல் கடை. நூலில் பட்டன் ஃபுல்லாக டெய்லரிங் ஐட்டம் ஃபுல்லாக ஜாமாவாக கிடைக்கும். அதை வந்து லைனிங் ஃபுல்லாக பீஸில் அதை வந்து மீட்டர் வந்து இருபத்தி ஒன்று இந்த மாதிரி.
ஆனால் இதெல்லாம் என்ன ஐட்டம்னா
அப்புறம் ஃபுல்லாக எங்கிட்ட இருக்கா ஃபுல்லாகவே colour. ஆ Lining piece ஃபுல்லாகவே
Lining piece. இது ஃபுல்லாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஃப்ளோர் முழுக்கவே வந்து பார்த்தீங்கன்னா லைனிங் பீஸ்க்காகவே கொடுத்துருக்காங்க.
லைனிங் பீஸு. ம்
இங்கே வந்து எல்லா விதமான லைனிங் பீஸ் இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் என்னன்னா இருபது ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது.
இருபது. ஆமாம், லைனிங் ஃபால். அப்புறம் வந்து சாரி ஃபால்ஸ் கூட இருக்குது. சாரி ஃபால்ஸில் என்னென்ன கலர் வேணும் ஆல் கலர் கிடைக்கும் ஃபுல்லாமே.
சாரி ஃபாலும் இருக்குது.
ஆ சாரி ஃபால்ஸில் ஃபுல்லாகவே கலர் இருக்குது. சாரி ஃபால்ஸில் வந்து இந்த மாதிரி பேங்கில் ம் இந்த மாதிரி பேக்கில் ஃபுல்லாகவே கலர் வரும்.
ஓ, இந்த மாதிரி பேக்காகவே வந்துடும். ஓகே ஓகே.
ம் அதெல்லாம் ரேட் வந்து பதினோருவா இந்த மாதிரி பத்து ரூபா ரேட்டு தான் ஃபுல்லாகவே.
இந்த மாதிரி பேக்லேயே ஃபுல் கலர் வரும்.
மேலே ஃபுல்லாக வந்து சாரி ஃபால்ஸு ஃபுல்லாமே.
பத்து ரூபா பதினோரு ரூபாலேருந்தே இருக்குது. அந்த மேலே இருக்கிறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சாரி ஃபால்ஸு.
ஆ சாரி ஃபால்ஸு. இது வந்து nighty மெட்டீரியலு மூணு மீட்ரு வந்து டெய்லரிங் கத்துறதுக்கு யூனிவர்சல் ஃபுல்லாகவே யூனிவர்சல் மெட்டீரியல்.
ஓ, nighty நம்ம வந்து மெட்டீரியல் ஃபேப்ரிக்காகவும் கொடுக்குறோமா?
ஆ ஃபேப்ரிக் எல்லாம் ஃபுல்லாக கொடுக்குறேன்.
ஓ, நம்மகிட்ட வந்து ஃபினிஷிங் நைட்டியும் இருக்குது.
ஃபினிஷிங் வந்து நம்ம வாங்கிட்டு ஃபுல்லாக ஸ்டிச்சிங் பண்ணுறாரு.
அது வந்து ஓகே ஓகே.
இந்த கஸ்டமர் எல்லாம் ஃபுல்லாக வாங்கிட்டு வாங்கி ஸ்டிச்சிங் ஃபுல்லாகவே எல்லாம் பண்ணுறாரு. ஸ்டிச்சிங் பண்ணி நம்ம பண்ணலாம்.
ஓ, இப்போ nighty வாங்கி ஸ்டிச் பண்ணுறதுனால நம்மகிட்ட ஃபேப்ரிக் வாங்கிக்கலாம்.
ஃபேப்ரிக் வாங்கிக்கலாம்.
ஃபேப்ரிக்லாம் என்ன ப்ரைஸ்ண்ணா மீட்ரு?
ப்ரைஸ் வந்து அது நூற்றி முப்பதுலேன்னு ரேஞ்சு, நூற்றி முப்பது, நூற்றி அறுபது, இரநூறு.
ரே இரநூறு.
இது வந்து யூனிவர்சலில், இது வந்து ரெஜ்வாடி பிரிண்டில்
ஆ, இப்போ சில பேர் வந்து ஃபேப்ரிக் வாங்கி தைக்கணும்னு நினைப்பாங்க, இல்லாட்டி ஹோல்சேலாக தைச்சு வந்து வியாபாரம் பண்ணுவாங்க.
இது வந்து ரஜ்வாடி பிரிண்ட்டு. ஆ இது வந்து இது வந்து இது ரஜ்வாடி பிரிண்ட்டு.
அவங்களுக்குலாம் வந்து நீங்கள் ஃபேப்ரிக்காகவே இங்கே வாங்கிக்கலாம்.
இது வந்து பாருங்க. சார் டிசி மாடல் தீ வர இது வர ஷேர் இருக்கேண்ணா. இந்த மாதிரி பாருங்க.
ஓகேண்ணா.
இதை வந்து டிசிஎம் பிரிண்ட்டு. அதில் வந்து கலர் எல்லாம் நிறையா இருக்கும். அப்புறம் அதை வந்து பாந்தினி மாடலு. இந்த வந்து பாந்தினி ஃபுல்லாகவே
ஆ
இல்லை பாந்தினி தான். பாந்தினில எல்லாம் நிறைய கலர் வரும். என்ன கலர் வேணும் இப்போ எத்தனை பீஸ் வேணும், ஆயிரம் பீஸ் வேணும் வாங்கிக்கலாம். ரெண்டாயிரம் மூவாயிரம் பீஸ் கூட வேணும் வாங்கிக்கலாம். அது பட்டிக் மாடல் முந்நூற்றி இருபது கிராம் வரும் ஃபுல்லாகவே.
ம்
அது வந்து பட்டிக்கு எல்லாமே வந்து இரநூத்தி அறுபது முந்நூற்றி இருபது கிராமில் தான் ஃபுல்லாக nighty துணி மெட்டீரியல் வச்சுருக்கோம் பாருங்க.
பட்டிக் மாடல்
அது வந்து ஃபுல்லாக பெட்ஷீட்டு பெட்ஷீட்டு ஃபுல்லாமே ஆல்ரெடி பார்த்ததா ஆளுமே nighty மெட்டீரியல் வந்து ஃபுல்லாகவே பண்ணிகிட்டே இருக்கேன்.
சூப்பர்ண்ணா. இது ஃபுல்லாக பெட்ஷீட் நம்ம ஆல்ரெடி பார்த்தது. ஓகே. இப்போ வந்து நம்ம கூட நம்ம ரெகுலர் கஸ்டமர் வந்து இருக்காங்க. அக்கா வணக்கங்கக்கா.
ஆ வணக்கம்.
இப்போ நம்மகிட்ட எவ்வளோ வருஷமா அங்கே மெட்டீரியல் வாங்கிட்டு இருக்கீங்க?
நாங்க அஞ்சாறு வருஷமா வாங்கிட்டு இருக்கோம்.
அஞ்சாறு வருஷமா. எப்படி இருக்குங்கக்கா குவாலிட்டிலாம்?
ஆ சூப்பரா இருக்கும். வேற எங்கேயும் இப்படி கிடைக்காது. கிளாத் ரொம்ப நல்லா இருக்கும். சாயம் போகாது, சுருங்காது. கஸ்டமர் நல்லா ஆர்வமா வாங்கிட்டு போறாங்க. நல்லா இருக்குது.
ரேட்டெல்லாம் எப்படிங்கக்கா?
ரேட் நல்லா சீப்பாகவும் இருக்கு. நம்ம வெளியில வந்து மதுரையில, ஈரோட்லலாம் வாங்குறத விட இங்க நல்ல கம்மியான ரேட்லயும் இருக்கு, நல்லா தரமாவும் இருக்கு.
தரமாக இருக்கு, குவாலிட்டி இருக்குது, அதான் நமக்கு முக்கியம்.
குவாலிட்டி சூப்பரா இருக்கு.
ஓகே.
ம் ம்.
நீங்கள் எவ்வளோ பீஸுங்கக்கா ரெகுலராக வாங்குவீங்க?
நாங்க ஒரு முந்நூறு பீஸ் அப்படி வாங்குவோம். ஆமா.
இப்போ நீங்கள் கொடுக்குற இடத்துல அவங்களோட ஃபீட்பேக் என்னவா இருக்குது?
அவங்க நல்லா இருக்குன்னு வெளி இடத்துல இருந்தெல்லாம் தேடி வராங்க.
வர்றாங்க.
ஆமா. ஏன்னா நிறைய கடைகள் இருக்கு இருக்குது. இருந்தாலும் கிளாத்துக்காக நல்லா இருக்குங்கிறதுனால நல்லா ஆர்வமா தேடி வராங்களா. டீச்சர்ஸ் இவங்கெல்லாம் நல்லா ஆர்வமா எடுக்கிறாங்க.
ஓகேங்கக்கா, சூப்பருங்க, ரொம்ப நன்றிங்கக்கா.
<laughs> Thank you.
நம்ம வந்து ஆள் வெரைட்டி ஃபுல்லாக பார்த்தாச்சு. ஆனால் வந்து அது கம்மியாக தான் காமிச்சேன். இங்கே வந்த நேரம் வந்து பார்த்தா ஃபுல்லாகவே நீங்கள் பார்த்துக்கலாம். என்ன வேணும், லைனிங், ப்ளவுஸு, நைட்டிஸ், பாவாடை, nighty துணி எல்லாமே வந்து ஃபுல்லாகவே பார்த்துக்கலாம். ஆனால் நேராக வந்து பார்த்துக்கலாம், நல்லா ஈஸியாக பார்த்துக்கலாம். ஆனால் அதை வந்து வீடியோவில் கொஞ்சம் கம்மியாக தான் காமிச்சேன். அப்படி நம்ம வந்து கடை வந்து SINGARATHOPEல தெரியலன்னா நீங்கள் பஸ்ஸில் இறங்கிட்டு என்ன நான் ஃபாலோ பண்ணிக்கலாம். கால் பண்ணுங்க, நம்ம நம்பரில் கால் பண்ணுங்கள். ரெண்டு நம்பர் கொடுத்துருக்கேன், அதில் வந்து கால் பண்ணுங்கள். தம்பி இல்லை நீங்களுக்கு கால் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் சிங்காரம் இறங்கிட்டு உங்களுக்கு தெரியலன்னு ஃபோன் பண்ணுங்கள், நான் வந்துடுவேன், ஃபாலோ பண்ணிடுவேன் உங்களுக்கு. இப்படி வணக்கம், நன்றி, சப்போர்ட் பண்ணுங்க.